ஹாய் மக்களே, ஹாய் மக்களே. எதுக்கு இந்த லைவ் அப்படின்னா, லைவ் வேலை பார்த்துட்ருக்கேன். அதாவது என்ன சொல்கிறது, வேலை பார்த்துட்ருக்கேன். வெளியில் அவுட்டரில் வேலை, அவுட்டர் வேலை பாருங்கள். அந்த இந்த ஜன்னல் தட்டிலாம் மாட்டிக்கிட்டு இருக்கேன். மாட்டிக்கிட்டு அவுட்டரில் ஆனால் அவுட்டரில் போக முடியாத அளவுக்கு மழை. கதவை வந்து மாட்டணும். கதவை வந்து மாட்டிட்டு இருந்தால் பாருங்கள், கதவை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நோவா லாக்கு. நம்ம அப்படி போட்டு இப்படி போட்டிங்கன்னா நோவா லாக்கு. கதவை மாட்டிகிட்டு இருக்கோம். கதவை மாட்டிட்டு ஜன்னல் தட்டி மாட்டணும்னு பார்த்தா வெளியில் பார்த்தீங்கன்னா சரியான மழை. பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பரான மழைங்க. மழை பெஞ்சிட்ருக்கு. இப்படி மழை பெஞ்சா எப்படி வேலை பார்க்குறது? ஆமாம், நேற்று பார்த்தீங்கன்னா கொத்தனார் பாதியிலே எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம மதியத்தோட மழை பெஞ்சிட்டு இருந்தால் உள்ளுக்குள்ளே வேலை பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. வெளியில் வேலை பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்கும். ஸோ வந்து நான் அந்த அந்த வர்ண பகவானை என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, வர்ண பகவானை வந்து நான் வந்து மழையே நீங்கள் வந்து ஒரு நைட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே இல்லை அப்படின்னா ஒரு ஒரு எட்டு எட்டு மணி வரை டியூட்டி பார்க்குறவங்களுக்காக ஒரு எட்டு மணிக்கு அப்புறம் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக விடிய கொட்டி தீர்த்தாலும் பரவாயில்ல, எங்கள் மக்களுக்காக நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா விவசாயமும் வேணும், மழையும் வேணும், எல்லாமே வேணும். ஸோ வந்து தகவலுக்கு நன்றி வேல்ராஜ். மாமா அப்படியே நீ கண்டென்ட்டை போட்டு நீ வந்து ஒரு ஃபேமஸ் ஆளான்னு நினைக்க. தகவலுக்கு கண்டிப்பாக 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 தகவலுக்கு நன்றி. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து மழை வந்து ரொம்ப ஒரு இதாக போய்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோதான் இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? மழை இப்போ லேசாக தூறல் விழுது. இடி இடிக்கி பாருங்க, இடி குமுறல் குமுறல் கேட்குதா? பல பேர் குமுறல் கேட்குது. ஹாய் அண்ணா. ஆ ஆ தனலட்சுமி ஹாய்ப்பா. ரூபன் தகவலுக்கு நன்றி. வேல்ராஜ் தொடர்ந்து இணைப்பில் இருங்க. இணைப்பில் தான் இருக்கேன். ஆனால் வேலை மதியத்துக்கு அப்புறம் ஜம்முனி தெரிவியா? ஆ இணைப்பில் இருக்கேன். பாப்பா தனலட்சுமி எப்படி இருக்கடா? நல்லா இருக்கியா? பாப்பா நல்லா இருக்காளா? மா மச்சான் எப்படி இருக்காப்புல? மாப்பிள்ள அக்கா எல்லாம் எப்படி இருக்காங்க? பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து ஆர்கிடெக்ட் மூலியமாக கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எப்படி இருக்கு பாருங்க, பார்க்குறதுக்கே அப்படி ஒரு ஒயிட் ஆங்கிள் வச்சு காட்டுற பாருங்க. இந்த வீடு கிராஸாக தான் இருக்கும். அந்த இந்த வீடு பார்த்தீங்களா சூப்பராக, அதாவது ஆர்கிடெக்ட் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு மாடல் எப்படி தான் இருக்கும். ஆமாம், இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியுமா? புலி குகைக்கு பக்கத்தில் இருக்கேன். புலிக்கொகை, புலிக்கொகை ஐயனார்.
ஹாய் அண்ணா. என்னது சைட் சை சைட் ஹை ஹாய் ஹாய். யார் என்னது க- கமலா கலா கமலா கமலா யார்? ஹாய் அண்ணா. ஆமாப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ வந்து தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ லண்டன்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நீங்கள் அந்த இதை கிழிஞ்செல்லாம் கிழிஞ்சிருக்கெல்லாம் பார்க்காதீங்க. ஸோ வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க டயத்தில் போடுறேன் வீடியோ. ஆமாம், இந்த தட்டியை தான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். மழை பெஞ்சு சாப்பாடு டைம். ஆமாம், ஆரம்பிக்க போகிறோம். மழை பெஞ்சிட்ருக்கு. ஆமாம். கமலா கமலா என்ன என்ன போட்டிருக்கீங்க? சா சாட்டி சட் ஹாய் ஹாய் போட்டிருக்காங்க. Okay okay. ஆமாம், நாலு நிமிஷம் இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா மழைக்காகத்தான். தகவலை பதிவு செஞ்சுருக்கேன் வேல்ராஜ். ரூபா, தகவலுக்கு நன்றி வேல்ராஜ். என்ன பரவாயில்ல, சூப்பராக பேசிக்கிட்டு இருக்கேன். வந்து மக்களை இன்னுமே நிறையா நம்ம சேனலில் வந்து லைவ் போட போகிறேன். லைவ் வந்து போட்டு நிறையா வாய்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். யாராவது மிமிக்ரி கற்றுக்கணும் அப்படின்னா அந்த நிறையா வந்து என்னென்ன வாய்ஸ் கற்றுக்கணும்னு சொல்லி சொல்லுங்கள். அப்படின்னா தான் எனக்கும் கொஞ்சம் நிறையா வாய்ஸை வந்து கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அந்த வாய்ஸை நான் கற்றுக்கிட்டேன். இப்போதைக்கு படம் பார்க்குறதுக்கு எதுவுமே டைம் இல்லை. படம் பார்க்குறது, நிறைய பேரை வாட்ச் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அப்படியே ஓடிட்டே இருக்குது வேலை, அந்த மாதிரி போய் ஓடிட்டே இருக்குது. ஆமாம், எல்லோரும் நான் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஸோ இடி இடிக்க இடி இடித்தாலே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதாவது என்னென்ன கதிர்வீச்சு ரொம்ப இதாக இருக்கனால இடி இடித்ததுனால நான் கொஞ்சம் இதாக சைட் டைப்பு. என்னது ஹாய் ஹாய் என்று சொல்லுங்க அற்புதம். ஆ ஹாய் ஹாய் பாப்பா, கமலா பாப்பா, ஹாய் ஹாய். ம், நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? மாப்பிள்ளை மச்சான் எப்படி இருக்காப்புல? ஆமாம், யாருன்னு தெரில, கமலான்னு போட்டிருக்கு. கமலா கமலான்னு யாருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஒரு ஒரு பாட்டு பாடலான்னு இருக்கேன், இளையராஜா பாட்டு. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பாருங்க, கொத்த கொத்த வேலை பார்க்குறவங்க இருந்தா கொத்த வேலை பார்க்குறவங்க அங்கே வந்து ஒதுங்கிட்டாங்க. ஆமாம், அப்படி வந்து ஒதுங்கிட்டாங்க. நான் அந்த இந்த ரூமில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கபோர்டெல்லாம் போட்டிருக்கோம். இதான் கிச்சனு, சரி பூஜை ரூமு, இது வந்து டிவி ஷோகேஸு. டிவி ஷோகேஸ் வயரை வயர் போட்டுக்க பிடிங்கி போட்டிருக்கோம். ஆமாம், இதுதான் இதுதான் நான் நான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் என்னோடய ஒளி சாமான். நான் வந்து வச்சு தட்டுவோம்ல அந்த ஒளி சாமான்கள் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும்.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பேக் எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாமே மக்களை நான் வந்து சரஸ்வதி பூஜைக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றி குளிப்பாட்டி ஒரு மஞ்சள்லாம் போட்டு குளிப்பாட்டி சந்தன குங்குமம்லாம் வச்சு ஒரு எண்ணெயை வச்சு தொடச்சி வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பேக்கு தான் கொஞ்சம் கன்றாவியாக இருக்கும், அதை வந்து பார்க்காதீங்க, அதை பேக்கில் தள்ளிடுங்க, சரிங்களா? ஹாய் ஹாய் எல்லாருக்குமே ஹாய். இப்போ வந்து பாட்டு பாடலாம்னு நினச்சேன், ஆனால் கூட்டமாக வந்து நிற்காங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கனால கூட்டமாக இருக்காங்க. சரி ரைட்டு ஓகே. பார்த்தீங்களா லைட்டை போட்டோன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்களா கபோர்டை பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக நான் போடலை, எங்கள் அண்ணன் ஒருத்தர் வேலை பார்க்குறவர் போட்டிருக்காரு. நான் வந்து இந்த சைட்டுக்கு வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். ஸோ நான் நம்மளும் நிறைய வேலை எடுத்து பார்ப்போம், நிறைய வேலைகள் வந்து செய்வோம். ஆனால் இப்போதைக்கு வந்து ஒரு வேலைகளும் ஒன்றும் அமையலை. ஆமாம், அதனால் அப்படியே இப்போ சம்பளத்துக்கு தான் போயிட்டுருக்கேன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி மக்களே. ஸோ தீபாவளி அன்றைக்கி ஃபுல் லைவ் வருவேன், ஒரு ரெண்டு மூணு தடவை லைவ் வரலான்னு இருக்கேன். ஃபுல்லாக நம்ம தீபாவளி செலிப்ரேஷன் என்னென்ன பண்ணுறோன்றதை காட்டிக்கிட்டே இருப்போம். ஆமாம், ஓகே. பா பார்த்துக்கிட்டிங்களா? அந்த ரூம் வந்து பத்துக்கு இருபதுன்னு நினைக்கிறேன், பத்துக்கு பதினஞ்சு இருக்கும். இது ஒரு பெட்ரூம் நல்லா இருக்கா பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. ஸோ யூடியூப்பில் வர வருமானத்தில் நான் அந்த வீடு வந்து வாங்க போகிறேன். இந்த ஜன்னல் தட்டி நான் தான் மக்களை மாட்டியிருக்கேன். ஜன்னல் தட்டி பாருங்கள், இங்கே பாருங்கள், இதில் கேப் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். இந்த ஜன்னல் தட்டியோட கேப்பை பாருங்கள். இதில் ஏதாவது, அதாவது நான் ஒரு ஒரு வேலைக்காரன்னு சொல்லலை, இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா? நீங்கள் இந்த மாதிரி ஜன்னல் தட்டி நீங்கள் இது வந்து எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. மக்களே, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வேலையை பார்த்துக்கிட்டு இந்த வேலை வேலை உடம்பு வலியோட தான் நான் வந்து இந்த இந்த யூடியூப் இந்த இதுகளெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஆதரவு தெரிவிக்கிங்க, ரொம்ப ஆதரவு கொடுங்க, ரொம்ப நன்றி. நான் வந்து ஒரு ஒரு பல குரலும் பேசுவேன், ஒரு பாட்டும் பாடுவேன், நிறைய விஷயங்கள் பண்ணுவேன். அதை சில விஷயங்கள்ல வந்து இப்போ பண்ணுறதில்ல. பைக் ஸ்டண்ட் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணுவேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணுவேன். கிட்டார் ப்ளே பண்ணுவேன், கிட்டார் வாசிப்பேன், இதெல்லாம் செய்வேன். ஸோ கடவுள் வந்து எனக்கு இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுத்துருக்காரு, ஒரு அறிவை கொடுத்துருக்காருன்னா இது வந்து என்னை பெற்ற தாய் தகப்பன் தான் எனக்கு காரணம். ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இல்லை.
ஸோ வந்து சென்டிமெண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஸோ வந்து பல சென்டிமீட்டர் மழை ப ப பதிஞ்சிருக்கிறதுனால சென்டிமெண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கேன், பதிவாயிருக்கு. ஸோ வந்து நன்றி வேல்ராஜ். ஓகே, என்ன பேசுறதுனே தெரிலங்க. என்னால் லைஃப் வந்து என்ன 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 லைஃப் என்ன போயிட்டுருக்கு. சரி ஓகே மக்களே, நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் வந்து கிரு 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 கிருன்னு கையில் சுற்றியில் விளாடும், திருப்பலி விளாடும், ஸ்க்ரூ மிஷின் விளாடும். எல்லாருமே பதிவில் இருங்க. பாய் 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 பாய். ஏன்னா எங்கள் எங்கள் பெரியாசாரியும் பார்த்துக்கிட்டு இருப்பார், அப்புறம் வந்து வேறு மாதிரி ஆயிரும். பாய்.